Hi friends, welcome to ArungG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 10 மாத குழந்தைக்கு பசும்பால் எப்படி எந்த பக்குவத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த பாட்டில் அரை லிட்டர் பிடிக்கும். இது வந்து ஒரு மாட்டு பசும்பால் தான் நான் எடுத்திருக்கேன். அதனால அந்த அரை லிட்டர் பாலுக்கு இதில் பாதி அளவு நான் தண்ணி ஊற்றுறேன். அதாவது 1/4 லிட்டர் தண்ணி நம்ம கண்டிப்பாக ஊற்றியே ஆகணும். அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமாக செரிமானம் ஆகும். சில குழந்தைங்களுக்கு வந்து செரிமானம் ஆகாமல் அழுகுங்க. அது எதனால அப்படின்னா, அப்போ நம்ம பசுமாட்டு பால் சேரலையோ வைக்கலையோ அப்படின்னு நினச்சி ரொம்பவே பயப்படுவோம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. ஏன் அப்படின்னா, நீங்கள் தண்ணி வந்து ரொம்ப கலக்காமல் அப்படியே கொடுத்துருப்பீங்க. அதனால கூட வந்து குழந்தைக்கு வந்து செரிமானம் ஆகாமல் அதுக்கு வயிறு வலிச்சுட்டே இருக்கும். சில டைம் கக்கிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து கரெக்டான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றாதனால அப்படின்னு இருந்தால் தான் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால அரை லிட்டர் பாலுக்கு நீங்கள் 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா 10 மாத குழந்தை அப்படிங்கும்போது அந்த அளவை வந்து செரிமானம் பண்ணிக்கக்கூடிய அளவு வந்துடும். அதனால தான் அரை லிட்டர் பாலுக்கு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றி நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த பால் நல்லா பொங்குனதுக்கப்புறம் நம்ம சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா தான் வந்து நல்லா பால் வந்து கரெக்டாக அந்த அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து இதாகி செரிமானம் ஈஸியாக பண்ணுற மாதிரி அந்த பக்குவத்துக்கே வரும். அதனால தான் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு குழந்தைக்கு நம்ம கொடுக்கறது. இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே நம்ம நல்லா ஆற்றி, ரொம்ப சில்லுன்னெல்லாம் கொடுக்கவே கூடாது. பாலை தண்ணியில் வச்சு முக்கியமாக ஆற்றி பால் கொடுக்கவே கூடாது. ஏன்னா சளி பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. அதனால நல்லா ஃபேன் காற்றுல கூட வச்சு ஆற வச்சு கொடுங்க. சில வீட்டில் வந்து சரி ஆற மாட்டேங்குது, சீக்கிரமாக தண்ணியில் வச்சு ஆற்றுவோம் அப்படின்லாம் ஆற்றி கொடுப்பாங்க. ஆனால் அப்படி வந்து ஆற்றி கொடுக்கவே கூடாது. ஏன்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக சளி பிடிச்சிரும். அதனால ஃபேனில் வச்சு ஆற்றி கொடுங்க. Thank you friends.